இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் மிகுந்த வேகத்தில் வளர்ந்து வருகின்றன. UPI மூலமாக மக்கள் எளிதாக பணம் அனுப்பவும் பெறவும் மற்றும் பல வகையான கட்டணங்களை செலுத்தவும் தொடங்கியுள்ளனர். இதில் Google Pay, PhonePe, Paytm போன்ற பயன்பாடுகள் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளன. Google Pay என்பது இந்தியாவில் அதிகம் பயன்படுத்தப்படும் UPI தளங்களில் ஒன்று. இது வழியாக மக்கள் மின்சாரம், எரிவாயு, நீர், மொபைல் ரீசார்ஜ் போன்ற பல தேவையான செலவுகளை எளிதாக செலுத்தி வருகின்றனர். ஆனால் சமீபத்தில் Google Pay தனது பில் செலுத்துதலுக்கான வசதி கட்டணத்தை அறிமுகப்படுத்தி உள்ளது. இதன் காரணமாக வாடிக்கையாளர்கள் சில பரிவர்த்தனைகளுக்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டி வரும். இனி Google Pay வழியாக மின்சாரம், எரிவாயு போன்ற பயன்பாட்டு கட்டணங்களை டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி செலுத்தும் போது ஒரு சிறிய வசதி கட்டணம் விதிக்கப்படுகிறது. இதனால் வாடிக்கையாளர்கள்